பணவீக்க குறைப்பால் அதிக பயனடைய போகும் ஆஸ்திரேலியாவின் இரண்டு முக்கிய நகரங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரிசர்வ் வங்கியின் சிறிய வட்டி விகித குறைப்பால் மெல்போர்ன் மற்றும் சிட்னியில் உள்ள கடன் வழங்குநர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் அதிக பயனடைவதாக நிபுணர்கள் நம்புகின்றனர். sydney மற்றும் மெல்போர்னில் வாடகைகள் கணிசமாக அதிகரித்துள்ளன. அதேபோல வீட்டு விலைகளும் அதிகரித்துள்ளன என்று மெட்ரோபாலிட்டன் சொத்து உரிமையாளர்களின் இயக்குநர் குறிப்பிட்டுள்ளார். RBAவின் 0.25% குறைப்பு குறிப்பாக மெல்போர்னில் வீடுகளின் விலைகளை மீண்டும் உயர்த்தும் என்று அவர் கூறியுள்ளார். 1% வட்டி விகித குறைப்பு வீட்டு விலைகளில் 19% அதிகரிப்பை ஏற்படுத்தும் என்று தரவு அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. நியூ சவுத் வேல்ஸ் மற்றும் விக்டோரியன் தலைநகரங்களில் பிரீமியம் வீட்டு விலைகளில் கூர்மையான அதிகரிப்பு இருக்கும் என்று பெருநகர சொத்து உரிமையாளர்கள் சங்கத்தின் இயக்குநர் தெரிவித்துள்ளார்.